ஒரு வழியாக பெக்கி லிஞ்ச் அண்ட் Seth Rollins ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து cm punk AJ leak கூட பிரசல் பிளாஸால் சண்டை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சரி, இவங்க இன்றைக்கி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாமா? மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங்ஸில் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த நண்பர்களை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஷோ ஆரம்பித்த உடனே aj lee தாங்க வராங்க. aj lee அரங்கத்துக்கு வந்த உடனே மக்கள் எல்லாருமே aj lee AJ லீன்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. I am sorry, என்னை மன்னிச்சுக்கோங்க, பல வருடமாக இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு என்னால் வர முடியலை. ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா மக்களே, நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன். ஓ சாரி, இந்த நேரத்தில் நான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லக்கூடாது, பட் நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் இப்போ மீண்டும் என்னுடைய ரெஸ்லிங் கெரியரை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஆஹா, நான் இப்போ மீண்டும் ரெஸ்லிங் பண்ணதுக்கு வர போகிறேன், மீண்டும் சண்டை போட போகிறேன். அண்ட் கோல்டன் டைட்டில் நிறைய இருக்குது, அந்த டைட்டிலெல்லாம் எனக்கு நான் சொந்தமாக்கிக்க போகிறேன். அண்ட் கண்டிப்பாக ஒரு சில பேரை நான் பழியும் வாங்கி ஆகணும். பெக்கி, நீ வந்து என் ஹஸ்பண்ட் கூட பேச்சுவார்த்தையோ அல்லது உன் ஹஸ்பண்ட் கூட ஸ்டூடெண்ட் போயிருந்தாலோ நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்திருக்க மாட்டேன். நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்ததுக்கு காரணம் பெக்கி லிஞ்ச் என்னுடைய கணவனை கன்னத்தில் அரைஞ்சது. என்னுடைய கணவன் ஒரு நேர்மையான ஆள், பெண்கள் மீது கை வைக்க மாட்டார். அதனால் பெக்கி நீ அடித்ததுக்கு தாங்கிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய மனைவி ஆகிய நான் தாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, அதனால தான் அவன் மூஞ்ச உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்திருக்கேன். பெக்கி, நீ எங்கே இருந்தாலும் இந்த இடத்துக்கு வா. ஏன்னா கண்டிப்பாக நீ என் ஹஸ்பண்ட் அடித்ததுக்கும் இவ்வளோ நாள் வந்து நீ பண்ண படாத படுத்தின மற்ற உமன் டிவிஷன் ரெஸ்லர்ஸுக்கு கொடுமை பண்ணியிருக்கிறிய, அதுக்கும் சேர்த்து நான் வந்து பழி வாங்க வேண்டாம். உன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காகவாவது இந்த இடத்துக்கு வருவல்ல பெக்கி, நீ இந்த இடத்துக்கு வா, கண்டிப்பாக இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நான் உன்கிட்டயே தந்துடுவேன். வா பெக்கி வா பெக்கின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு பெக்கிலிச்சே வராங்க. வரும்போதே சொல்கிறாங்க, ஏ ஏஜே ஏஜே, இந்த ரெஸ்லிங் கம்பெனி நான் ஓம் பிராண்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஹாஹா, இந்த ரெஸ்லிங் கம்பெனி முழுக்க முழுக்க my husband Seth Rollins and visionary கண்ட்ரோலில் இருக்குது. ஹாஹா, ஸ்டாப் it மக்களே, வாய மூடுங்க. நீங்கள் எல்லாருமே முட்டாள் ஜனங்களாயிட்டீங்க. 10 வருஷம் ரெஸ்லிங் கம்பெனியில் இல்லாமல் இப்போ திருப்பி வந்திருக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஆளாக பார்க்குறீங்க. இத்தனை வருஷமாக ரெஸ்லிங் கெரியரில் உமன் டிவிஷனை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிற ஒரு பெண் மல்யுத்த வீரராகிய நான் ஏன் டைட்டில் ஆட்டையை போட்டுருக்கா, இவ்வளோ நீங்கள் புகழ்ந்துட்டு இருக்கீங்க, என் டைட்டில் கொண்டா. ஏஜேலி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க பாருங்களேன், இது ஓன் டைட்டில், ஐயையோ எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு.
நான் பாரு ஏஜே, உனக்கு ஏன் கூட பிரச்சனைனா இந்த டைட்டில் வேணும்னா ஒண்டி கொண்டி மோதினி இந்த டைட்டில் எடுத்துக்கோ. அதுக்கு பதிலாக இந்த டைட்டிலை திருடி வச்சுக்கிறது உண்மையிலேயே தப்பான விஷயம். இந்த 10 வருஷம் ரெஸ்லிங் கரியரை விட்டு எங்கே போனேன்? இந்த 10 வருஷத்தில் உமன் டிவிஷன் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது தெரியுமா? இந்த 10 வருஷத்தில் டிவாஸ் டிவிஷன் உமன் டிவிஷனாக இருக்குது. நான் உமன் சாம்பியன் பல தடவை வின் பண்ணியிருக்கேன், ரெசல்மேனியா மெயின் வின் பண்ணியிருக்கிறேன். ஈவன் இந்த இடத்துல நான் ஒரு டாப் உமன் கேர்ளாக இருக்கிறேன், இந்த த மேனாக இருக்கிறேன். இந்த இடத்துல நீ 10 வருஷத்துக்கு அப்புறமா உமன் டிவிஷன் வளர்ந்ததுக்கு அப்புறமா என்னை மிஸ் பண்ணிக்கலாம் கேட்டால் அது நல்லாவா இருக்குது? I'm sorry Becky, எனக்கு நல்லாவே தெரியும் இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வந்து உனக்குன்னு. ஆஹா, நானும் இதை வச்சுக்க மாட்டேன், கீழே போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த டைட்டில் என் காலுக்கு கீழே இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது ஒன் சாம்பியன்ஷிப் இல்லை. ஆனால் பெக்கி, நான் இந்த டைட்டிலை உன்கிட்ட தாரேன், ஆனால் நீ வந்து ரெண்டே ரெண்டு விஷயந்தான் பண்ணணும். பெக்கிலி சொல்கிறாங்க, ஏன் டைட்டில் நீ என்கிட்ட நீ தரதுக்கு நான் 2 விஷயம் பண்ணணும்னா, இந்த இடத்துல என் ஹஸ்பண்டை நான் கூப்பிட வேண்டியது இருக்கும். இல்லை ஏஜே, இல்லை ஏஜே, நான் கூப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன், பட் நான் கூப்பிட்டதுக்கு நீயே வழி வகுத்து வந்துட்ட. Seth my husband visionary, இந்த இடத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி பெக்கிலிச் கூப்ப Seth Rollins உம் இந்த இடத்துக்கு வராரு. ஆனால் உண்மையிலேயே Seth Rollins இல்லாட்ட அந்த ஷோ நல்லா இருக்க மாட்டேங்குங்க. அவர் வந்தால் தான் கலையே கெட்டதில்லை. வந்த உடனே மக்கள் எல்லாருமே பயங்கர ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கூலிங் கிளாஸ் பரம்பரை போல இருக்குது. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஒரே மாதிரி கூலிங் கிளாஸு. சார் சொல்கிறாங்க, ஏஜே நீ வந்து என் மனைவி கிட்ட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு வேணும்னு கேளு, மோதுறேன்னு சொல்லு, அது சரியான விஷயம். இப்படி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிட்டு பூச்சாண்டித்தனம் காட்டுறது நல்லாவா இருக்குது? அதனால் இந்த டைட்டிலை நீ கொடுத்துரு, அதுக்கப்புறமா டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா என் பெக்கிலிச்சுக்கிட்ட கேளு, கண்டிப்பாக அவள் தருவா. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏஜேலி ஏஜேலின்னு சொல்லிட்டு இருக்கிறத கேட்கும்போது, ஓ ஓ உங்கள் ஏஜேலியை தான் நான் சொல்கிறேன், aj lee நீ ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த ரெஸ்லிங் சேனலுக்கு வந்திருக்கிற, என் மனைவி இந்த ரெஸ்லிங் சேனலில் ரெஸ்லிங் டிவிஷனில் அது உமன் டிவிஷனில் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறா. இந்த மக்கள் எல்லாருமே உன்னை மறந்துருப்பாங்க. இப்போ ஏதோ நீ வந்தேன்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் பாரு, aj lee who's the aj lee அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் the man பெக்கிலிஜுடைய பேர் எப்போவுமே போகாது. நான் பாருமா பெக்கி, எனக்கு வந்து சண்டையெல்லாம் உன் ஹஸ்பண்ட் கூட தான், உன் கூடலாம் இல்லை, உன் டைட்டில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது, சேத் நீ இந்த இடத்துக்கு வந்திருக்கிற இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை உன் மனைவிட்டே கொடுன்னு சொல்கிறேன். நான் 2 ஆப்ஷன் சொல்கிறேன். முதல் ஆப்ஷன், பெக்கிலேஜ் இந்த இடத்துக்கு வந்து இந்த டைட்டில் அவளே எடுத்துக்கிட்டு போட்டு, அப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு வேளை அவள் முகர கட்டையெல்லாம் உடச்சிருவேன்.
ஒருவேளை அந்த ஆப்ஷன் உனக்கு பிடிக்கலன்னு வையேன், நான் இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன். ரசல் பிளாசால நம்ம மிக்சடு டாக் டீம் மேட்ச் விளையாடலாமா? நீயும் உன் ஒய்ஃபும் சேர்ந்து என் ஹஸ்பண்டையும் என்னையும் எதிர்கொள்ளணும். இதுக்கு நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா நான் இந்த உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏ ஏஜே ஏஜே நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, நீ யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்க தெரியுதா? World heavy weight champion visionary, இந்த மண்டே நைட்ராவுடைய தலைவன் ஏன்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்கிற? நான் பாரு ஏஜே, நான் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன், எனக்கு இந்த மாதிரி சில்லறத்தனமான, அது முக்கியமாக cm punk கூடலாம் மீண்டும் மீண்டும் அவனை எத்தனை தடவை தான் துவைக்க வைக்கிறது. அவன் கூட மோதுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பட் நீ வந்து விருப்பம் காட்டுற, மேபி இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா கண்டிப்பாக வந்து cm punk இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக டைட்டில் எடுக்க போனால் காலால் டைட்டில் மிதிச்சு வச்சுருக்காங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு திசையில் போயிட்டு அந்த டைட்டில் எடுக்கலான்னு பார்த்தா அப்போவும் ஏஜெலி நிறுத்திட்டு இருக்காங்க. நான் பாரு, உன் வாழ்க்கையில் தப்பான விஷயங்கள் பல பண்ணிகிட்டு இருக்க ஏஜே, இந்த டைட்டில் என்னுடைய மனைவியோடது, அந்த டைட்டிலை கொடு அப்படின்னு சொல்லும்போது பெக்கிலிஜிக்கு பின்னாடி நம்ம cm punk வந்து நிற்கிறாரு. நம்ம பெக்கி நல்லா இருக்கியா, இது உன் போன்ற புருஷனுக்கு வந்து ஜிடிஎஸ் போடுறேன்னு சொல்லிட்டு ரிங்குக்கு வந்து Seth Rollins GTS finisher போடும்போது Seth Rollins தப்பிச்சு போயிட்டார். இதில் கடுப்பாயிட்டாருங்க Seth Rollins. என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை அடிக்கிறதுக்கு cm punk வராரு, ஏன்னா cm punk அதிகம் போல வீழ்த்திட்டே அப்படிங்கிற பெருமையில் இருக்கிறதுல Seth Rollins அதில் கோவப்பட்டு சொல்கிறாரு, ஓகே ஓகே இந்த சண்டை இதோட முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, சரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ரசல் பிளாஸால் நீங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு மிக்சடு டாக் டீம் மேட்ச் வச்சுக்கலாம், இதை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி Seth Rollins வந்து சொல்லிட்டாரு. So Seth Rollins versus Becky Lynch versus CM Punk and AJ லீக்குள்ள ஒரு மிக்சடு டாக் டீம் மேட்ச் ரசல் பிளாஸால் அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆகிட்டு, ஓ சேத், இதை தான் நான் முதலையே கேட்டேன், முதலையே அக்செப்ட் பண்ணிகிட்டு இருந்தால் அதை நான் டைட்டில் தந்திருப்போம்ல, இந்தா இந்த குப்பை டைட்டில் நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு உம்மா கொடுத்து அந்த டைட்டிலை தூக்கி எறிகிறாங்க. அதுக்கப்புறம் பெக்கிலிச் இந்த டைட்டில் வாங்கிட்டாங்க. இப்போ அஃபிஷியலி காய்ஸ் இவங்களுக்குள்ள WWE Russell plaza பேப்பரில் ஒரு mixed tag team match officially confirm ஆயிடுச்சு.